அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவ. இந்த வீடியோவை முதல் தடவை பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். ஒரே ஒரு கோரிக்கை என்னென்னா, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் வீட்டில் இந்த உயிரினங்கள் வந்துச்சு அப்படின்னா உங்கள் வீடு தீய சக்தியால் நிரம்பி இருக்குது, இல்லை தீய சக்தியோடைய தாக்கம் இருக்குது அப்படின்றது ஒரு அர்த்தமாக நீங்கள் எடுத்துக்கணும். தீய சக்தினா செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல் இது மட்டும் கிடையாது. கண் திருஷ்டி, ஹோமம் இதெல்லாமே அதில் அடங்கும். அப்புறம் பொறாமை பிடிச்சவங்களுடைய கண் திருஷ்டியும் நம்மளை ஆட்கொள்ளும். இந்த வீடியோ பார்க்குற நிறையா பேர் இந்த காலத்துலேயும் பில்லி சூனியம் இருக்கா, இந்த காலத்துலேயும் அது இருக்கா, இது இருக்கா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லா காலத்துலேயும் எல்லாமே இருக்குது. நம்புகிறவங்களுக்கு மட்டும்தான் இருக்குன்னு இல்லை, நம்பாதவங்களுக்கும் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சீரியஸாக இந்த ஒரு பதிவை வந்து பாருங்கள். உங்களுக்கு நேரம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் இருக்கிற கமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் போய் பாருங்கள், தெரியும் எத்தனை பேர் இந்த மாதிரியான தீய சக்திகளால் கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு இப்போ மீண்டும் மேலே வந்திருக்காங்கன்ற அவங்களுடைய கருத்துக்களை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு எண்ணமும் ஒரு புரிதலும் வரும். முதல் இடத்துல இருக்கிறது வௌவால். இந்த உயிரினம் சாதாரணமாக நம்ம கண்ணில் படாது. அப்படியே பட்டாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உலாவிட்டு போகாது. ஆனால் உங்கள் வீட்டில் தீய சக்தி இல்லை தீய செயல், தீய ஆத்மாக்களுடைய நடமாட்டம் இருக்குன்னா அதை தேடிக்கிட்டு வௌவால் வீட்டுக்குள்ளே வரும். வீட்டுக்குள்ளே வந்து வீட்டையே ஒரு வட்டம் அடிச்சுட்டு வெளியே போயிடும். சில நேரத்தில் இரத்தக்கரையோட வௌவால் வீட்டுக்குள்ளே வந்து விழுந்துடும். இந்த மாதிரிலாம் விழுந்ததுன்னா ரொம்ப ஆபத்தில் இருக்கீங்க, ரொம்ப கட்டமான ஒரு சூழ்நிலை வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நீங்கள் சுதாரித்து உடனடியாக குலதெய்வம் காலில் போய் விலகணும். அதிர்ஷ்ட இல்லை இஷ்ட தெய்வங்களை வணங்கணும். உக்கிர தெய்வங்களையும் நீங்கள் வணங்கி செய்ய வேண்டிய பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் அதுலேருந்து விடுபடலாம். அடுத்தது சிறுபாம்பு குறி. இது அவ்வளோ எளிதாக எல்லாருடைய கண்ணுக்கும் படாது. பட்டாலும் வீட்டுக்குள்ளே வராது. வந்ததுன்னா அதே மாதிரி தீய சக்திகளுடைய நடமாட்டம் இருக்குன்னு அர்த்தம். மூன்றாவது கருவண்டு. நான்காவது பூரான். பூரானை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறையா பேர் சுலபமாக பார்க்க முடியுது இல்லையா? ரொம்ப சாதாரணமான ஒரு உயிரினமாக பூரான் வந்து பட்டுச்சு. ஆனால் பூரான் வருதுன்னா அது வந்து கண் திருஷ்டி தரித்திரத்துடைய ஒரு அடையாளம் வீட்டுக்குள்ளே வந்ததுன்னா. இது முழுக்க முழுக்க தீய சக்தியின் ஒரு அறிகுறின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இது வந்ததுன்னா ஒரு தரித்திரத்தையோ இல்லை ஏதோ ஒரு பீடையையோ வீட்டுக்குள்ளே கொண்டு வருதுன்னு அர்த்தம். அதனால் பூரானும் வீட்டுக்குள்ளே வந்தால் அசௌகரியமான சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கணுங்கிறத அது நமக்கு வலியுறுத்தும். மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றிகள்.